உன் பேரை சொல்ல வேண்டும் என்றால் நீ பலமுறை என்னிடம் வர வேண்டும். இப்படிக்கு முயற்சி. சரித்திரம் ஒரு முறை உன் பேரை சொல்ல வேண்டும் என்றால் நீ பலமுறை என்னிடம் வர வேண்டும். இப்படிக்கு முயற்சி. கூடவே ஒரு நாளில் எதையும் சாதிக்க முடியாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே சாதனை படைக்க முடியும். மூச்சு நின்றால் மட்டும் மரணம் இல்லை. உன் முயற்சி நின்றாலும் மரணம்தான். மூச்சு நின்றால் மட்டும் மரணம் இல்லை. உன் முயற்சி நின்றாலும் மரணம்தான். முயற்சி செய்வோம், வெற்றிகளை அடைவோம். முயற்சி செய்வோம், வெற்றிகளை அடைவோம். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பு, மிக்க நன்றி பிரவீன். துன்பமும் தோல்வியும் தளர்வுகள் அல்ல, வென்று வாழ்ந்திட முயற்சியே தேவை என்று கூறி எழுந்திடச் சொல்லி மன்றிலே நற்கவி தமிழோடு தந்தீர். வென்றிட வாழ்ந்திட முயற்சியே தேவை என்று கூறி எழுந்திடச் சொல்லி மன்றிலே நற்கவி தமிழோடு தந்தீர். வென்று என்றும் வெற்றிகள் படைக்க எங்கள் பிரவீன் உமைகரன் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும். மிக்க நன்றி பிரவீன். அடுத்து நம் கவியாக கலைவாணி அருளோடு கவிதை மழை பொழிந்திட தலைமகளாய் வருகிறாள். தன்பாங்கில் தமிழெடுத்து விலை மதிப்பற்ற முயற்சியை கவி கொடுத்து வருகிறாள் ஜனர்ஷா ஜசிந்தன். கவிதனை தருவீரம்மா, கனிவுற காத்துள்ளோம். வாருங்கள், உங்கள் கவிதனை தாருங்கள் அம்மா.
செம்மொழியாம் தமிழுக்கும் அம்மொழி பரப்பும் புலக்கண்ணுக்கு அம் சவிமகள கவியுரைக்கும் தலைமை கவிக்கும் என் சக கவி தோழமைகளுக்கும் அவையோருக்கும் என் பணிவான வணக்கங்கள். முயன்றிடு முயன்றிடு முடிவன்றி முயன்றிடு, முடியாதது ஒன்றில்லை உன்னால் முடியும் நீ துணிந்திடு. முயன்றிடு முயன்றிடு முடிவன்றி முயன்றிடு, முடியாதது ஒன்றில்லை உன்னால் முடியும் நீ துணிந்திடு.
முதல் முயற்சியில் சறுக்கினால் பயின்று நீ பழகிடு. முயற்சிக்கு மூப்பில்லை, மீண்டும் எழுந்து நீ முயன்றிடு. முதல் முயற்சியில் சறுக்கினால் பயின்று நீ பழகிடு. முயற்சிக்கு மூப்பில்லை, மீண்டும் எழுந்து நீ முயன்றிடு. தடைகளை தகர்த்து நீ படிகளாய் மாற்றிடு. ஏத்தங்கள் காண நீ அரும்பு போல் உழைத்திடு. தடைகளை தகர்த்து நீ படிகளாய் மாற்றிடு. ஏத்தங்கள் காண நீ அரும்பு போல் உழைத்திடு. வலி கண்டு அஞ்சினால் உடல் உழைப்புகள் நேருமோ? வலிந்து நாம் முயன்றிட்டால் வாழ்வில் தோல்விகள் சேருமோ? வலி கண்டு அஞ்சினால் உடல் உழைப்புகள் நேருமோ? வலிந்து நாம் முயன்றிட்டால் வாழ்வில் தோல்விகள் சேருமோ? படிகளை எண்ணினால் புதிய பாதைகள் தோன்றுமோ? துவண்டு நாம் வீழ்ந்திட்டால் அம் துயரங்கள் தீருமோ? பழிகளை எண்ணினால் புதிய பாதைகள் தோன்றுமோ? துவண்டு நாம் வீழ்ந்திட்டால் அம் துயரங்கள் தீருமோ? அடிமேல் அடித்தால்தான் கல் கூட சிலையாகும். உன் இலக்கதை நீ அடைந்திட்டால் விடாமுயற்சியே அதன் விலையாகும். அடிமேல் அடித்தால்தான் கல் கூட சிலையாகும். உன் இலக்கதை நீ அடைந்திட்டால் விடாமுயற்சியே அதன் விலையாகும். முயல்பவர்க்கு என்றுமே இகழ்ச்சியே இல்லையாம். முயன்றதை பெற்றிட்டால் வாழ்வில் இன்பமே இல்லையாம். முயல்பவர்க்கு என்றுமே இகழ்ச்சியே இல்லையாம். முயன்றதை பெற்றிட்டால் வாழ்வில் இன்பமே இல்லையாம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அம்மா. முயற்சிக்கு மூப்பில்லை, மூப்பில்லை முயற்சிக்கு, ஏற்றங்கள் காண எறும்பு போல் உழைத்திடு என்று வலிகளை கண்டு அஞ்சினால் வாழவும் முடியுமோ? நலிவது நன்றோ? இழிநிலை கண்டு வலிகளை மறக்க புதுமைகள் செய்வீர், வலியது முயற்சியே என்று நயந்திட்ட தம் கவிதனில் பொலிவுற மகிழ்ந்தோம். வாழ்த்துக்கள் ஜனர்ஷா ஜசிந்தன். மிக்க நன்றி அம்மா. அடுத்து தன் கவியோடு இணைகிறார் முத்தமிழை பொழிந்திட முத்தாப்பாய் கவியோடு தங்க தமிழோடு தன்னம்பிக்கை சூடி தங்கள் சிந்தையோடும் பொங்கும் தமிழோடும் எங்கள் விழாவோடு எடுத்து வந்துள்ளார் தன் கவி. எங்கள் விழாவோடு எடுத்து வந்துள்ளார் தன் கவி. உங்கள் கவி கேட்க நாமும் ஆவலாயுள்ளோம். வாருங்கள் சுதர்ஷன் மகேஸ்வரன், உங்கள் கவிதனை தாருங்கள். வாருங்கள் சுதர்ஷன்.
அனைவருக்கும் வணக்கம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். விதை விதைத்தால் பயிராகும் என்றிருக்க வேண்டாம். விதை விதைத்தால் பயிராகும் என்றிருக்க வேண்டாம். தினம் நீர் பாய்ச்சி உரமிட்டு களையகற்ற வேண்டும் கண்டீர். தினம் நீர் பாய்ச்சி உரமிட்டு களையகற்ற வேண்டும் கண்டீர். இளமையில் கல்விதானே வளமையில் சிறப்பு. இளமையில் கல்விதானே வளமையில் சிறப்பு. தினமதை கற்ற நாளும் தேர்ந்திடுவீர் சிறப்பு நீளம். தினமதை கற்ற நாளும் தேர்ந்திடுவீர் சிறப்பு நீளம். முயற்சியால் பலமுறை தோற்று போகலாம், ஆனால் முயற்சியாளன் ஒருபோதும் தோற்கலாகாது. முயற்சியால் பலமுறை தோற்று போகலாம், ஆனால் முயற்சியாளன் ஒருபோதும் தோற்கலாகாது. எடுத்த முயற்சி ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறும். எடுத்த முயற்சி ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறும். மறந்தேனும் இகழ்ச்சியை தராது. மறந்தேனும் இகழ்ச்சியை தராது. பட்டங்கள் ஒருபோதும் வானத்தை தொட்டதில்லை, ஆனால் வானத்தை தொட்டுவிடும் தூரத்தில் பறக்கின்றனவே. பட்டங்கள் ஒருபோதும் வானத்தை தொட்டதில்லை, ஆனால் வானத்தை தொட்டுவிடும் தூரத்தில் பறக்கின்றனவே. மனங்களும் வானளாவ உயரட்டுமே. மனங்களும் வானளாவ உயரட்டுமே. சந்திரனில் கால் பதித்த சரித்திரத்தில் இடம் பிடிக்காவிட்டாலும், சந்திரனில் கால் பதித்த சரித்திரத்தில் இடம் பிடிக்காவிட்டாலும், சந்திரனில் கால் பதிக்க வேண்டுமென்று எண்ணுவதே ஏற்றமிகும் முயற்சிதானே. சந்திரனில் கால் பதிக்க வேண்டும் என்று எண்ணுவதை ஏற்றமிகு முயற்சிதானே. கடல் தாண்டும் பறவைகளுக்கு இளைப்பாற மரங்கள் இருப்பதில்லை. கடல் தாண்டும் பறவைகளுக்கு இளைப்பாற மரங்கள் இருப்பதில்லை. ஆனாலும் அவை பறக்காமல் இருப்பதில்லை. ஆனாலும் அவை பறக்காமல் இருப்பதில்லை. முயற்சியை திருவினையாக்கும் நம் முன்னோர் வாக்கு. முயற்சியை திருவினையாக்கும் நம் முன்னோர் வாக்கு. முழு மனதோடு முயற்சி என்னும் உயர்ச்சியை கையிலெடு. முழு முழு மனதோடு முயற்சி என்னும் உயர்ச்சியை கையிலெடு. முயற்சியோடு பயிற்சி செய். இகழ்ச்சியன்றி உயர்ச்சி பரவாய். இகழ்ச்சியன்றி உயர்ச்சி பரவாய். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பு. தன் கவியோடு இளமையில் கல்விதானே வளமையில் சிறப்பு, இல்லை என்றது எதற்கும் இல்லை என்று இல்லை என்பதே இல்லாது ஆக்கிடுவோம், வல்லவராகிட வானளவு பறப்போம் என பறவைகளை காட்டி சொல்லாரம் சூட்டி கவிதனை சொரிந்து சென்றார். செல்வனே, உம் கவியோடு நாங்கள் மகிழ்ந்தோமே, உம்மை சிறப்புற வாழ்த்துகின்றோம். மிக்க நன்றி ஜுதர்ஷன் மகேஸ்வரன், உங்கள் கவியோடு நாங்கள் மகிழ்வுற்றோம். அடுத்து தன் கவி மலைதனை தர வருகின்றார். சந்ததி தமிழராய் நாமெல்லாம் உள்ளோம் என எமக்கு கூற சுந்தர தமிழோடு சுந்தரியின் சிந்தையிலே சந்தமதை பாடி கவிதர வருகிறாள் அஸ்விகா மகேந்திரன். வாருங்கள் அஸ்விகா மகேந்திரன், தங்கள் கவிதனை கேட்க மிக ஆவலோடு நாம்.
அவையோருக்கு வந்தனங்கள். முயற்சியுடையார் அகற்றி அடையார். விழுந்தால் அளவும் எழுந்தால் பறக்கவும். முயற்சியொன்றை தாம் மூலதனம். விழுந்தான் அளவும் எழுந்தான் பறக்கவும். முயற்சியொன்றை தாம் மூலதனம். தானே மரங்கள் வளரவில்லை, அதற்கு விதைகள் மண்ணால் விழ வேண்டாமா? தானே மரங்கள் வளரவில்லை, அதற்கு விதைகள் மண்ணால் விழ வேண்டாமா?
முயற்சி எனும் விதையை மனதில் விதைத்தால், முயற்சி எனும் விதையை மனதில் விதைத்தால் தனம் தரும் பெருமரம், தனம் தரும் தன்னாலே, தனம் தரும் பெருமரம், தனம் தரும் தன்னாலே பின் பயம் தரும். நியூட்டன் நித்திரை கொண்டிருந்தால் விஞ்ஞானம் வாழ்வதற்கு வாய்ப்புண்டா? நியூட்டன் நித்திரை கொண்டிருந்தால் விஞ்ஞானம் வாழ்வதற்கு வாய்ப்புண்டா? அண்ணல் காந்தி அமைதியாக இருந்திருப்பேன் பாதருக்கு சுதந்திரம் கிடைத்திருக்குமா? அண்ணல் காந்தி அமைதியாக இருந்திருப்பேன் பாதருக்கு சுதந்திரம் கிடைத்திருக்குமா? ஏன் ஆதி மனிதன் நெருப்பு கண்டுபிடித்து விட்டால் நாமெல்லாம் இன்னும் இருந்த கண்டத்தில் தானே வாழ்ந்திருப்போம். ஆதி மனிதன் நெருப்பு கண்டுபிடித்து விட்டால் நாமெல்லாம் இன்னும் இருந்த கண்டத்தில் தானே வாழ்ந்திருப்போம். வில்லேந்திய மனிதன் வில்லூந்தி பறக்க பறக்க எத்தனை முயற்சி செய்திருப்பான். எழுந்திர மனிதா, இன்னும் உருக்குமேன், துணிவிட முயற்சி செய், வெற்றி கணக்கில் உம் வசைப்படும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அஸ்விகா மகேந்திரன். தானே மரங்கள் தாமாக வளர்வதில்லை, விதைகள் விதைத்தாலே அவை வளரும். விழுவதும் எழுவதும் வாழ்வின் பக்கங்களே, அழுவதும் அயர்வதும் அவரவர் போக்கிலே என்று தன் கவியோடு அழுத்தியே சொன்னீர். அவசியம் முயற்சி என எழுத்தொடு மொழியில் எழுந்து வா என்று எழுந்திட வைத்தேன். வாழ்த்துக்கள் அஸ்விகா மகேந்திரன். மிக்க நன்றி உங்கள் கவிதைக்கு. அடுத்து நம்மோடு அழகிய கவிதொடுத்து கண்ணுக்குள் உலகை கவிவழி கொண்டு பேசிய தமிழை பேணிடும் பாங்குடனே ஆகும் தன் நல்வழியில் ஆக்கிய ஓர் ஆரமாய் ஆண்ட தமிழுடன் அவைக்கு தன் கவியோடு வருகிறார். ஆவலுடன் நாமும் ஜனகன் அன்பழகன். வாருங்கள் ஜனகன், தங்கள் கவிதையை எங்களுக்கு தாருங்கள்.
முயற்சியோடே ஓர் இகழ்ச்சி அடையார். கற்றறிந்த சபையோரே, பெற்றவரே, உற்ற நல்ல நண்பர்களே. கற்றறிந்த சபையோரே, பெற்றவரே, உற்ற நல்ல நண்பர்களே.
நற்பொருளாம் நல்ல தலைப்பிலே சொற்கவிதை பாட வந்தேன். நற்பொருளாம் நல்ல தலைப்பிலே சொற்கவிதை பாட வந்தேன். பற்பிழைகள் வந்தாலும் அதை பொறுத்து ஏற்றிடுவீர் என் வணக்கம். பற்பிழைகள் வந்தாலும் அதை பொறுத்து ஏற்றிடுவீர் என் வணக்கம். முயற்சி உடையார்கள் உயரம் பறந்திடுவர். முயற்சி உடையார்கள் உயரம் பறந்திடுவர். பயிற்சியும் முயற்சியுமே பலரையும் பண்பாக்கும். பயிற்சியும் முயற்சியுமே பலரையும் பண்பாக்கும். வயிற்றால் பசியெடுக்க வாடிய ஏழைக்கும், வயிற்றால் பசியெடுக்க வாடிய ஏழைக்கும் எரிக்கும் வெயிலிலும் தன்னை தெறிக்க விட, எரிக்கும் வெயிலிலும் தன்னை தெறிக்க விட தன் உழைப்பால் உணவளிக்கும் விவசாயி, தன் உழைப்பால் உணவளிக்கும் விவசாயி. உலகத்து கண்ணெல்லை முயற்சி உள்ள தெய்வமல்லோ, உலகத்து கண்ணெல்லை முயற்சியுள்ள தெய்வமல்லோ. காலை எழுந்தவுடன் கண் விழித்து கல்வியிலே, காலை எழுந்தவுடன் கண் விழித்து கல்வியிலே, மாலை பொழுது வரை மாண்புடனே, மாலை பொழுது வரை மாண்புடனே, நூலை பொருள் விளங்க அறிவூட்டும், நூலை பொருள் விளங்க அறிவூட்டும் நுண்ணறிவு தந்த ஆசானின் முயற்சி, நுண்ணறிவு தந்த ஆசானின் முயற்சி, பண்போடு அன்போடு பறந்து பட, பண்போடு அன்போடு பறந்து பட, என்னை குலையல்களில் முயற்சியின்றி, என்னை குலையல்களில் முயற்சியின்றி இகழ்ச்சி அடையாது இளங்குமல்லோ, இகழ்ச்சி அடையாது இளங்குமல்லோ. ஐந்து வயதில் ஆடியெடுத்த கல்வியில், ஐந்து வயதில் ஆடியெடுத்த கல்வியில் நொந்து நாம் நூலாகி அழிந்தாலும், நொந்து நாம் நூலாகி அழிந்தாலும், அந்த எந்த நேரமும் தம் முயற்சியால் பயிற்சி செய்து, எந்த நேரமும் தம் முயற்சியால் பயிற்சி செய்து, சொந்த கலைகளையும் தூக்கிவிட்டு முயற்சி, சொந்த கலைகளையும் தூக்கிவிட்டு முயற்சி, மருத்துவராய் பொறியியலாளராய் ஆசானாய், மருத்துவராளராய் பொறியியலாளராய் ஆசானாய் முயற்சி செய்த மாணவர்கள் இகழ்ச்சி அடையாது ஏற்றமுடன் வாழ்ந்திடுவீர். முயற்சி செய்த மாணவர்கள் இகழ்ச்சி அடையாது ஏற்றமுடன் வாழ்ந்திடுவீர். பத்து மாதங்கள் பண்போடு சுமந்து பெற்று, பத்து மாதங்கள் பண்போடு சுமந்து பெற்று, பாசமாய் பாலூட்டி சீராட்டி வளர்த்த, பாசமாய் பாலூட்டி சீராட்டி வளர்த்த நேசமுள்ள தாய் அவளும் தந்தையுமே, நேசமுள்ள தாய் அவளும் தந்தையுமே, தேசத்தின் உயர்ந்த நல்ல முயற்சியாளர், தேசத்தில் உயர்ந்த நல்ல முயற்சியாளர், வாசமோடு உயர்ந்து நிற்கும் சோலைகளையும் சாலைகளையும், வாசமோடு உயர்ந்து நிற்கும் சோலைகளையும் சாலைகளையும், பேசாமல் நின்றாலும் பேசும் சிற்பங்களும், பேசாமல் நின்றாலும் பேசும் சிற்பங்களும், வானுயர்ந்த கட்டிடமும் ஓவியமும் வெற்றிகளும், வானுயர்ந்த கட்டிடமும் ஓவியங்களும் வெற்றிகளும், முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையாரே, முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையாரே. நன்றி, வணக்கம்.
நன்றி ஜனகன். முன்னவரை முன்மொழிந்து பயிற்சியோடு முயற்சி பண்பாக்கும் என்று கூறி என்னை பெற்று வளர்த்த ஏற்றுவித்த தாயோடு தந்தையென தன் பெற்றோரை முயற்சியின் சின்னமதாய் தன்னை மிஞ்சிய காட்சிகள் சொல்லி பன்முக தன்மையை கண்டேன் உன் கவிதனில். அன்புடை ஜனகனே, அழகிய கவிதைக்கு என் உளமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி ஜனகன். அடுத்து நம் கவிகோர்க்க கரம் கோர்த்து மங்கையவள் வருகிறாள் மன்றமதில் கவி படைக்க. செங்கரும்பும் தேனும் சேர்ந்திடவே இங்கு வளர்மதியாய் நிறைவாய் பாவொலிதான் கேட்க ஆவலுடன் நாமும் ஆனகவி கேட்டிடவே வாருங்கள், உங்கள் கவிதனை எங்களுக்கு தாருங்கள். சலோமி கிருபாகரன், வாருங்கள் சலோமி.
புலக்கண்ணுக்கும் அவையோருக்கும் என் சக தோழர்களுக்கும் மாலை நேர வணக்கங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். மூளையை மூலதனமாக்கி முயற்சி எனும் வாகனத்தில் போனால் முன்னேற்ற வழியுந்தன் முன்னோக்கி வந்துடுமோ? முன்னேற்ற வழியுந்தன் முன்னோக்கி வன் வந்துடுமோ? முடியாது என்றிருந்தால் முடங்கிவிடும் உனதுலகம். முடியாது என்றிருந்தால் முடங்கிவிடும் உனதுலகம். முடிந்தவரை முயற்சித்தால் தனம் முழுமையாக உனையாளும். முடிந்தவரை முயற்சித்தால் தனம் முழுமையாக உனையாளும். முத்து குளிக்காமலே முழு நிலவும் பூமி வரும். மீசை முறுக்கி விடாமலே முத்தழகி வீடு வரும். முத்து குளிக்காமலே முழு நிலவும் பூமி வரும். மீசை முறுக்கி விடாமலே முத்தழகி வீடு வரும். முத் முத்தமிழும் கைகூடும் முரட்டு தனமெல்லாம் முழங்காலிட்டு முன்னே விழும். முரட்டு தனமெல்லாம் முழங்காலிட்டு முன்னே விழும்.
முடங்கி கிடந்த உன் முப்பாட்டு சொந்தமெல்லாம் முறுக்கு சுடுகிற சாட்டில் முந்திக் கொண்டு வீடு வரும். முறுக்கு சிறு சுடுகிற சாட்டில் முந்திக் கொண்டு வீடு வரும். விடியல்களே வேண்டாமே விண்மீன்களே ஒதி ஒளி போதுமே. மடிகளே வேண்டாமே ஏணி படிகளே போதுமே. விடியல்களே வேண்டாமே விண்மீன்கள் ஒளி போதுமே. மடிகளே வேண்டாமே ஏணி படிகளே போதுமே. முடிவுகள் முடிவாகும் முன் முயற்சித்துத்தான் பார்ப்போமே. முடியாது என்பதை மூடித்தான் விடுவோமே. முடியாது என்பதை மூடித்தான் விடுவோமே. முற்றுப்புள்ளிகளை காட்புள்ளிகளாக்கி முடிந்தவரை முயன்றிடுவோம். முழுமைக்கு வழி செய்வோம். பாறைகள் பாறைகளாய் படிந்திருக்கும் போது பார்ப்பவர்கள் கண்களுக்கு வரும் கற்பாறைகள் தானே. பார்ப்பவர்கள் கண்களுக்கு வரும் கற்பாறைகள் தானே. சிற்பியின் கைகள் செதுக்கிய பின்னர் சிலை பொற்பதி பெற்ற அரும் சிற்பங்கள் தானே. சிற்பியின் கைகள் செதுக்கிய பின்னர் சிலை பொற்பதி பெற்ற அரும் சிற்பங்கள் தானே. சிந்தனை மிக்க மானிடா ஒரு கணம் சிந்தித்து பாரடா சிற்பியின் முயற்சியை. சிந்தனை மிக்க மானிடா ஒரு கணம் சிந்தித்து பாரடா சிற்பியின் முயற்சியை. கடற்கரைக்கு சொந்தம் என்ற மணல் மண்ணை விட்டிருந்தால் நாம் கடுங்குளிர் காற்றில் காலம் கழிப்பது எவ்வாறு? நாம் கடுங்குளிர் காற்றில் காலம் கழிப்பது எவ்வாறு? கஷ்டங்கள் கண்ட மனிதன் கடுகதியாய் சிந்தித்து கல்லோடு மண் சேர்த்து கட்டடங்கள் கட்டிவிட்டான். காலங்களை கடந்து விட்டான். ஆயிரம் திறமைகள் அகத்தினுள் அடங்கி கிடக்க அண்டை நாடு சென்று ஆங்காங்கே அலைவதேனோ மனிதா, நீ ஆங்காங்கே அலைவதேனோ? அறிவாளிகளை உருவாக்கும் ஆசானாக நீ இருக்க அந்நிய தேசத்தில் நீ அகத்தியாய் வாழ்வதேனோ? அந்நிய தேசத்தில் நீ அகத்தியாய் வாழ்வதேனோ? அதிர்வுகள் கண்டும் நடந்த உதிர்வுகள் மறந்து அதிக்க இனத்தை அழித்திடாமல் இங்கே அலைபேசியில் அரட்டை அடிக்க உன் மனம் அலைபாவை பாய்வதேனோ? அநீதிகள் விடுத்து அயராது போராடினால் அடுத்த கணத்திலேயே அதிசயங்கள் நீ காண்பாய். அடுத்த கணத்திலேயே அதிசயங்கள் நீ காண்பாய். அரங்கமே உன்னை அடையாளப்படுத்தவே ஆஸ்கார் விருது கூட ஆளை வன வந்தடையும் நாளை. ஆஸ்கார் விருது கூட ஆளை வந்தடையும் நாளை. அன்னையின் முயற்சியில் மனிதனாய் மனிதனாய் வாழ்கின்றோம். தந்தையின் முயற்சியை பசியாறு உண்கின்றோம். இறைவனின் முயற்சியில் இவ்வுலகில் உலாவுகின்றோம். இனி எங்கள் தனி முயற்சியில் வையகத்தை எம் கைவசமாக்குவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஷலோமி. அழகான வரிகளோடு முடியாது என்றிருந்தால் முடங்கிவிடும் இவ்வுலகம், முடியாது என்று என்றுமே இல்லை. சிற்பியின் கைகளில் பற்பல பயிற்சிகள், பற்பல முயற்சிகள் என்று பற்பல முயற்சிகளையும் காட்டி விரும்பியதை அடைய விடாமுயற்சி விருப்புடனே கொள்வீர் ஏணிப்படிகளாய் என்று தன் தருகையோடு முயற்சியின் பெருமை கொண்டு அருமையான கவிதனை அவைதரின் தந்தீரம்மா. வாழ்த்துக்கள் ஷலோமி கிருபாகரன் அவர்களே, மிக்க நன்றி. அனைவரின் கவியோடும் எறும்பூர தேயுமே கல்லும் என்பதை முயற்சிகள் தோற்கலாம், முயன்றவர் தோற்றதில்லை என்றுமே முயன்றவர் தோற்றதில்லை. வெல்லும் காலம் மெல்ல வருமே, சொல்லும் செயலும் ஒன்றெனதாக என்று அல்லும் பகலும் அயராது உழைத்து சொல்லும் செயலை திறம்பட முயல்வோம் என எம் கவிமக்கள் கூறி சென்றிருக்கின்றார்கள். முயற்சியே என்றும் வெற்றியின் மூலதனம். அவ்வமூலதனம் பயத்தினை விரட்டி தொடர்ந்திடும் முயற்சியோடு வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. அவ்வளவுதான் வாழ்க்கை. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. என்றுமே தொடர்வோம் நம் விடாமுயற்சியை என்று எம் முயற்சி பெருமூச்சுடன் நம் அரங்கின் நிறைவோடு அன்னை தமிழில் நாம் அழகு கவி படைத்து இன்றிங்கு வந்து இளங்கவி செல்வங்களோடு நன்றிகள் கூறிடுவேன் இவ் நற்கவி அரங்கம் தன்னில். நன்றிகள் இவ் அரங்கிற்கு அன்பே உருவான அழகிய இணையர் எங்கள் தென்தமிழ் பாடிட அமைத்தீரே அரங்கம் இங்கு அன்புடைய அண்ணா சதீஷ் அண்ணா, அக்கா கீர்த்தி அவர்களுக்கும் தன்னிகரில்லா தமிழ்ச்சுவையோடு தந்தீரே நமக்கு இவ்வரங்கம் தன்னை என்னையும் இணைத்தமை இம்பிற்று மகிழ்ந்தேன், அகம் நிறைந்து சொல்கின்றேன். என் மனமார்ந்த நன்றிகள், அகம் நிறைந்த நன்றிகள் அவையோர்க்கும் எம் அனைவருக்கும் எம் நன்றிகளை புலக்கண்ணிற்கும் கூறி எம் தமிழுக்கும் அன்னைக்கும் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் என்று கூறி எம் கவியரங்கை நிறைவு செய்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.